Trichy மாவட்டத்தில் நடக்கும் அனைத்து நிகழ்வுகளையும் நீங்க கண்டு மகிழ வேண்டுமா? உடனே நம்ம J M T வியை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்தடுத்த வீடியோ அப்டேட் உங்களுக்கு தெரியணும் ஆசைப்பட்டா மறக்காம பெல் பட்டனை டிங் தட்டிருங்க.
நெக்ஸ்ட்டாக பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னு பண்ணால் சதீஷ் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாரு. ஸோ இவருக்கு விஷ் பண்ணுறது அம்மா அப்பா மற்றும் நண்பர்கள் அனினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது. சிவகுமார் உமாஸ்ரீ வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார் பகுமான் முக்கியமாக ட்ரீம் சார் விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னு கோபாலகிருஷ்ணன் அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா மற்றும் அவங்க பிரதர் அனினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது. S S L guys and best wishes for Sivakumar Umasri வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பத்து ரோஸ் உங்க சார் பகுமான் முக்கியமாக ட்ரீம் சார் விஷ் பண்ணிக்கலாம். So happy birthday. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா திரு கலை அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்றது அவங்க மனைவி திருமதி மங்கை அவர்கள் சார்பாக மற்றும் அவங்க சன் பாலு, நடராஜன், கார்த்திக், யோகி, தீபக் அண்ட் மகள் பூஜா, காயத்ரி, சோனி அண்ட் காவ்யா மற்றும் ஃப்ரெண்ட் விக்கி, சாரது தாரணி மற்றும் வயசு கருப்பு. ஸோ எல்லாருமே வந்து பண்ண உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ எங்களுக்கு என்னோட சார்பாக பத்து ரோஸ் உங்க சார்பாக அண்ட் முக்கியமாக ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். So happy birthday. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா திரு தர்மராஜ் அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு எல்லாம் விஷ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்ணுறது அம்மா அப்பா திருமதி கனிமரியா அண்ட் திரு ஏழுமலை அவர்கள் சார்பாகவும் மற்றும் பிரேமா வால்முனி அவர்கள் சார்பாகவும் மற்றும் லீமா தாஸ் அவர்கள் சார்பாகவும் மற்றும் விமலா ஆல்பர்ட் அவர்கள் சார்பாகவும் மற்றும் அவங்க குட்டி கிருத்திவிக், தன்வி மற்றும் அனைத்து ஃபேமிலி மெம்பர்ஸ் அனினும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறாங்க அப்படின்னா அவங்க மனைவி திருமதி ராஜகுமாரி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ உங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார் பகுமான் முக்கியமாக டீம் சார் விஷ் பண்ணிக்கலாம். So happy birthday. Next யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா திரு சுதாகர், திருமதி சரளா. ஸோ இவங்க ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா ஆனிவர்சரி செலிப்ரேட் பண்ணாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேத்துக்கும் எல்லாம் விஷ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்ணுறது அம்மா அப்பா அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது மோகனா, Rosie and special just for Vijaykumar, Sarathkumar, Saran மற்றும் ஸ்மார்ட் பாய்ஸ் எஸ்விஎஸ் நண்பர்கள், லயன் ராக்கர்ஸ், டிவி கோவில் நண்பர்கள் எல்லாருமே அந்த மாதிரி அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார் பகுமான் முக்கியமாக டீம் சார் விஷ் பண்ணிக்கலாம். Happy anniversary. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா வினோதினி. ஸோ இவங்க வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்ணுறது அம்மா அப்பா அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது அவங்க அக்கா பானுப்பிரியா வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பத்து ரோஸ் உங்க சார் பகுமான் முக்கியமாக ட்ரீம் சார் விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா கிஷோர் அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்ணுறது அம்மா அப்பா அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது அட்டகாசம் ஜிஎம் வினோத் பாண்டே அவர்கள் சார்பாகவும் மற்றும் தீனா ஸ்ரீதர் அவர்கள் சார்பாக வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ட்ரீம் சார் விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா காந்தி நகர் வந்து திரு சரவணன் அண்ணன் அவர்கள் வந்து முன்னாடி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாங்க. ஸோ நம்ம அண்ணன் அவர்களுக்கு விஷ் பண்ணுறது அவங்க அனைத்து உறவினர்கள் அண்ணனும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது காந்தி நகர் இளங்கோ அவர்கள் வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார் பகுமான் முக்கியமாக டீம் சார் விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday.
நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா திவ்ய பாரதி. ஸோ இவங்க வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு எல்லாம் விஷ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பாப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷல் கிளாஸ் பண்ண போறது அனைத்து நண்பர்கள் அனைத்து ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா திவ்ய பாரதிக்கு வந்து விஷ் பண்ணாங்க. ஸோ திவ்ய பாரதிக்கு என்னோட சார்பாக பார்த்து ரோஸ் உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ட்ரீம்ஸ் விஷ் பண்ணிக்கலாம். ஹாப்பி பர்த்டே திவ்ய பாரதி. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா அனிகா விவிலியா. ஸோ இவங்க வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு எல்லாம் விஷ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பாப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது அப்பா திரு லாரன்ஸ், அம்மா திருமதி சர்மிளா அண்ட் அத்தை தேமைமாள் அவர்கள் சார்பாகவும் மற்றும் தாத்தா பாட்டி அண்ட் அத்தை கிரோசி மற்றும் மாமா பாக்கியராஜ் அவர்கள் சார்பாக மற்றும் அம்மாச்சி ரோஸ்லின் மேரி அவர்கள் சார்பாகவும் நானும் செல்வி அவர்கள் சார்பாகவும் மற்றும் தாத்தா திரு லாரன்ஸ் அவர்கள் சார்பாகவும் மற்றும் பெரியப்பா திரு லியோ அவர்கள் சார்பாகவும் மற்றும் டிட்டோ ராஜ்குமார் அவர்கள் சார்பாக அண்ட் சித்தப்பா பிரவீன் அண்ட் பிரசன்னா அண்ட் சித்தி தர்ஷினி அண்ட் இன்னும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது அவங்க குட்டீஸ் ஹெலன் அண்ட் ஹெலினா மற்றும் சல்டா வருண் வர்ஷா வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ உங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்து ரோஸ் உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ட்ரீம்ஸ் விஷ் பண்ணிக்கலாம். So happy birthday.